பூஜ்ஜியாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயசு பஜதாம் கல்புருட்சாய நமதாம் காமதேனவே ராம் சுரத்குமார் ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிவ ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி இது நாள் வரைக்கும் மீனத்தில் ராகுவின் பிடியில் இருந்தார் அதுக்கப்புறம் மேசத்தில் சனியினுடைய பார்வையில் இருந்தார் இப்போ அந்த ரெண்டு மாத காலமும் உங்களுக்கு தான் இருந்தது இப்போ பாருங்கள் சூரியன் வந்தாச்சு எங்கே வந்தாச்சு ரிஷபத்துக்கு வந்தாச்சு ரிஷபத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கார் அது அதை விட சூப்பர் அப்போ குருவோடு இணைந்த ராசிநாதன் ப்ளஸ் ராசியை அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குற அது இன்னும் அதை விட பெரிய பியூட்டி இதனால் வரைக்கும் ரெண்டாம் இடத்தை கேது இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க குடும்பத்தில் சண்டை சச்சரிவு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு பிரச்சனையான காலமாக இருந்தது இனி உங்களுக்கு திருப்பு வந்தாச்சு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமே பாருங்க பண வரவு அதிகரிக்கும் எப்படி எங்கே திரும்பினாலும் எப்படி திரும்பினாலும் பண வரவு நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க அந்த அளவுக்கு பண வ வரவு இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் குதூகலம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி சகஜமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை மற்ற வீட்டில் இருக்கும் மற்ற குடும்பத்தார்களும் இப்பொழுது அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு போக்கினை கடைபிடிப்பார்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவது செயல்படுபவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பகவான் பார்க்குறார் இது தாங்க ஒரு மைனஸ் ராசியை சனி பகத்தை பார்க்குறார் அப்படின்னா ஒரு டென்ஷன் இருக்கும் ஒரு பரபரப்பு இருக்கும் ஒரு மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தெளிவு இருக்காது வேறு ஒன்றும் இல்லை மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தொழில் ரீதியாக உங்களுக்கு பெரிய திருப்புமுனை ஏற்படும் நீ உங்களை உங்களுடைய சொல்லை மற்றவர்கள் ஏற்கனவே நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறவங்க இப்போ இனி உங்கள் சொல் தேவ வாக்காக எடுத்துக்கொள்வார்கள் உங்களை பொறுத்தவரைக்கும் நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் இது நாள் வரைக்கும் சனி பார்த்தார் இப்போது சனி பார்க்குறார் அப்போ வண்டி வாகனங்களால் செலவுகள் வச்சுது தாய் தாய் வழி சொந்தங்களால் செலவினங்கள் தாய்க்கே தாக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டது அது மட்டுமா வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது பிள்ளைகள் பிள்ளைகளுக்காக செலவினங்கள் இருந்தாலும் பிள்ளைகளும் ஆர்டர் பண்ணாங்க படிப்புக்காக நாலாம் இடம் சுகஸ்தானம் வண்டி வாகனம் போச்சு அசையா சொத்துக்கள் மூலம் செலவு இப்படி பலவாராக உங்கள் சுக கேடு வந்துச்சு அதாவது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சிருப்பீங்க அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வா மாசத்துக்கு உண்டான செலவு ஒரே வாரத்தில் செலவு பண்ணக்கூடிய நிலை ச மெயின்டெனன்ஸ் அதாவது செலவு திடுத்து பிள்ளை எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படிலாம் பண்ணி பிரச்சனைகளாக இருந்துச்சு இப்போ அனி இனி பிரச்சனை இல்லை நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் இனி சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் ஆறாமிடம் குரு பார்வையில் இருக்குது ஆரோக்கியமாக இருக்க போகிறீர்கள் ஆரோக்கியத்தில் குறைவு கிடையாது இனி எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸுதான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எதிரிங்க இருக்க மாட்டாங்க தேக ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு மின்னமில்ல இருந்திருக்கலாம் இப்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ஆனால் ஏழில் சனி பகவான் இருக்கார் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கை நண்பர்களும் கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டாங்க புரிய வையுங்க மற்றபடி கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள் வரலாம் அதனால் தொழிலாச்சே கொஞ்சம் அனுசரித்து போங்க விட்டு கொடுத்து போங்க மற்றபடி எட்டாம் இடத்துல ராகு இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த பழைய ஓதாவில் நீங்கள் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுக்காதீங்க இல்லை வந்து நீங்கள் அவங்களுக்கு நல்லது செய்கிற பேரில் போய் உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு கோர்ட்டுன்னு எதாவது நீங்கள் அலைஞ்சி தெரிய வேண்டிய சூழல் வந்துடும் உங்களுக்காக போகணும்னாலும் அடுத்தவங்களுக்காக போக வச்சிடும் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போயிடுங்க அது வேறு விஷயம் அது வந்து உங்களுக்கு ச வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லாம போய் ஆனால் வெளிநாடு போனால் ரெட்டிப்பு வருமானம் இல்லையா அப்போ நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவான் பார்வை என்பது ஒன்பதாம் இடத்தை பார்க்கப்போகுது இந்த ஒன்பதாம் இடத்து சனி பார்க்குறதாலே தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் பாக்கிய குறைவுகள் ஏற்படலாம் அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்தவரையில் எது நடக்கணும்னு எதிர்பார்த்து காசுட்ருக்கீங்களோ அது வேணும்னே லேட் ஆகலாம் அதுதான் பாக்கிய குறைவு அப்படின்னு நம்ம சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு பத்தில் குரு வந்தாச்சு பதவி பறிபோகும்னு எதிர்பார்க்காதீங்க அது அதாவது உங்களுக்கு இப்போ ஏன் நீங்கள் என்னை பாசிட்டிவாக நினைக்கக்கூடாது நல்ல காலம் வந்தாச்சின்னு இதை எடுத்துக்கோங்க தொழில் உத்தியோகம் தொழிலில் வந்து ரெட்டிப்பு அதாவது கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது உத்தியோகம் வேலைக்காக முயற்சி இருக்கீங்க இப்போ அது எந்த தொழில் டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் ஸோ இப்படி வந்து உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மையான காலகட்டங்கள் மேன்மையான சூழல்கள் வந்தாச்சு ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு நல்ல பண வரவு இருக்கு போதுங்க அது போதுமாங்க பத்தாம் தொழில் சிறந்தால் சிறப்பாக இருந்தால் தானே பண வரவு சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும் ஸோ அதை வச்சு இடம் வாங்க பூமி வாங்க அது க வண்டி வாகனங்கள் வாங்க இப்படி ஏதாவது ஒரு நல்லது செய்வீங்க அதுலேயும் குறிப்பாக இது நாள் வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் பிரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனையான காலமாக இருந்தது இனி பயப்பட வேண்டாம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சில தொழில் அமைஞ்சு நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் முடிஞ்சு நல்லா காசு பணம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் இல்லையா ரொம்ப உங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இப்போவும் செவ்வாய் வந்து ராகவனுடைய பிடியில் இருக்கிறதால இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் சுக்கரன் சனியினுடைய பிடியில் இருக்குது அப்போ வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் வேலைக்கா உங்களுக்கு அப்போ கிடைக்கிற மாதிரி இருக்கும் அந்த வாய்ப்பு வேற ஒருத்தருக்கும் மறுநாள் காலில் போயிடும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க அதுபோல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க ஆனால் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு இனி உங்களுக்கு வசந்த காலம் பொற்காலம் எப்போ குரு வந்தாச்சோ தொழில் ரீதியாக நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தேவையான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் குடும்பத்தில் நிம்மதி அதாங்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு பிளஸ்ஸிங்கான ஒரு விஷயம் என்னன்னா கடவுள் அனுகிரகத்தால் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவர் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்க போகிறது நல்ல பண வருவாய் இருக்க போகிறது சம்பாத்தியம் இருக்கப்போகுது அதை வச்சு வீடு வாங்க மனை வாங்க துறவு வாங்க சிறப்பாக இருப்பீங்க எதிரிகள் இனி ஓடி ஒளிவார்கள் எதிரிகளை கண்டு பயப்பட வேண்டாம் ஏதாவது கேஸ் நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் ஏழில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க எதிரிகளுடைய நிலையை அனுசரித்து நீங்கள் இப்போ நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீழ்ச்சி என்பது இருக்காது வளர்ச்சி தான் வரும் அப்படின்னு சொல்கிறோம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வழங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்